தண்ணியோட அவசியத்தை இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மறக்காம இந்த வீடியோவை பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டினியூ பண்ணுங்கள். எப்படின்ற பிஞ்ச் மூலியமாக, ஸ்கின் மூலியமாக இந்த வீடியோவுக்கு வாட்டர் லெவலை எப்படி செக் பண்ணலான்றதை முழுமையாக உங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால் இதை எல்லாரும் வேணால் செஞ்சு பார்க்கலாம். இது வந்து நான் சொன்னது கூட இல்லாமல் இது வந்து கூகுளே நீங்கள் போட்டு பார்த்து இது வெரிஃபை பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். How to check water level in body அப்படின்னு செக் பண்ணாவே வரக்கூடியது இதுதான். அதனால் வந்து எல்லாருமே சின்ன பசங்க வந்து பெரியவங்க வரையும் தண்ணி வந்து மறக்காமல் குடிங்க. அது இளநீயாவோ பழமாவோ நீர்ச்சத்து இருக்கக்கூடிய ஜூஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே இருக்குது. அதனால் மறக்காமல் வாட்டர் லெவலை எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம இந்த பாடியில் இருக்கிற தேவையில்லாத ஏற்படாமல் இருக்கும். அதனால் மறக்காமல் இந்த வீடியோ மூலமாக நிறைய பயன் தரக்கூடிய உங்களுக்கு நியூஸை நான் அள்ளி கொட்டியிருக்கேன். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். Continue my channel. ரசிக்கிறவங்க பாருங்கள், பார்க்குறவங்க நம்ம சேனல் நம்ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னடா அது இன்னைக்கு வாட்டர் பாட்டில் வச்சுட்டு வாட்டர் காமிச்சிட்டு இருக்கானே என்னடா அப்படின்னு நினைக்கலாம். இன்னைக்கு நம்ம வாட்டர் பாட்டிலோட லெவலை பார்க்க போகிறோன்றதுக்காக இதை காமிக்கல. வாட்டரோட லெவலை பாடியில் எவ்வளோ இருக்குன்றதை நம்ம செக் பண்ண போகிறோம், சரிங்களா? அதனால தான் என்னடா இது புதுசாக water level செக் பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இன்னைக்கு முழுமையாக இருக்கிற நிலைமைக்கு பார்த்திங்கன்னா நம்ம பாடியில் water level ரொம்பவே கம்மியாயிட்டு இருக்குது. ரொம்ப வெயில் அதிகரிச்சுட்டே இருக்குது, மழைக்காலம் கம்மியாயிடுச்சு. அதனால் வந்து நிறைய விதமான நம்ம நோய் வந்துட்டு இருக்குது. நோய் மீன்ஸ் நம்மளுக்கு உடம்பு சரியாமல் போகிறது, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெங்கு, அதுக்கப்புறம் சில நோய்கள் வந்துட்டுருக்கு. அதுவும் குழந்தைங்களுக்கு அதிகமாக வந்துட்டுருக்கு, பெரியவங்களுக்கும் வந்துட்டுருக்கு. அதுக்கு காரணம் வாட்டரோட லெவல் ரொம்பவே கம்மியாக இருக்குது. இந்த வாட்டர் ஃபுல்லாக பாட்டில் இருக்கிற மாதிரி இல்லாமல் எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள். அது மாதிரி தான் நம்ம பாடி ஒரு பர்சன்டேஜ் வாட்டரை சேவ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த water level கம்மியாயிடுச்சுன்னா நமக்கு வந்து மயக்கம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கண் சோர்வு, அதுக்கப்புறம் யூரின் போகும்போது மஞ்சள் நிறம், அதுக்கப்புறம் அதோட நிறம் மாறி இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாட்ரு எவ்வளோ உடம்புல ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி தான், சரிங்களா, நம்ம பாடி அந்தளவுக்கு வேலை செய்யும், சரிங்களா? முக்கியமான இது ஒரு இது. அதுவும் பார்த்திங்கன்னா நிறைய இப்போ வந்து உடம்பு சரியாமல் போய்ட்டுருக்கு. தண்ணி நிறைய நம்ம குடிக்கிறது இல்லை மெயினாக, அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். தண்ணி நம்ம எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அந்தளவுக்கு நம்ம பாடி நல்லா வேலை செஞ்சுட்டே இருக்கும். எப்படி நம்ம ஒரு மிஷினுக்கு வந்து லூப்ரிகேஷன் ஆயில் நம்ம எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி தான் நம்ம பாடியோட இது பார்த்திங்கன்னா water level ரொம்ப முக்கியம். நம்ம வாட்டரை தண்ணியை எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஜூஸாக எடுத்துக்கலாம், மோராக எடுத்துக்கலாம், இல்லை நீர் சத்தாக எடுத்துக்கலாம், இல்லை பழமாக எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வாட்டரை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம வாட்டரில் எவ்வளோ பர்சன்டேஜ் வாட்டர் பார்த்தீங்கன்னா 73% வாட்டரால் சூழப்பட்டிருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணினால தான் நிறைய நமக்கு உடம்பு வந்து உபாதைகள் ஏற்படுது, சரிங்களா? அதனால் வந்து தண்ணி எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அவ்வளோ நல்லது. தண்ணி நிறைய பேர் குடிக்கிறதே கிடையாது, சரிங்களா? தண்ணி மேக்ஸிமம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க. எவ்வளோ வெயிட்டுக்கு எவ்வளோ தண்ணி நம்ம உடம்புல இருக்கணுன்றத ஒரு சார்ட் இருக்குது. நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் முழுமையாக விளக்கமாக அதில் சொல்கிறேன், சரிங்களா? நம்ம வாட்டர் லெவலை எப்படி பாடியில் செக் பண்ணுறதுன்றத கூகுளில் நீங்கள் யார் வேணால் பார்க்கலாம். How to body water level செக்குன்னு போட்டாவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரும். அது எப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வாட்டர் உடம்புக்கு இவ்வளோ முக்கியமான்றத உங்களுக்கு தெரியணும்னா இப்போ பாருங்கள், ஒரு சமையலுக்கு ஒரு அரிசி வைக்கிறதுக்கு, ஒரு பருப்பு வைக்கிறதுக்கு, ஒரு கறி வேக வைக்கிறதுக்கு எது செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா வாட்டர் இல்லாமல் எதுவுமே வேகாது. அது மாதிரி தான் நம்ம உடம்புலையும் வாட்டர் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் நம்ம ஃபங்க்ஷன் நல்லாமே நடக்கும், சரிங்களா? எந்த ஒரு மூலக்கூறு எடுத்துக்கினாலும் வாட்ரு, ஆக்சிஜன் எல்லாமே எது இருந்தாலும் அது இருந்தால் தான் ஃபங்க்ஷனே இருக்கும். அதே மாதிரி தான் வாட்டர் ரொம்ப ரொம்ப நம்ம பாடிக்கு முக்கியமான ஒன்று, சரிங்களா? நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து உடம்பு வந்து நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா டெங்கு கூட வந்துச்சு. அது வந்து என் ரிலேட்டிவுக்கே, மற்றவங்க நம்ம சொல்ல வேண்டாம், என் ரிலேட்டிவ்க்கு, என் ஒய்ஃபோட அண்ணன் பொண்ணுக்கு டெங்கு, அது ரொம்பவே இதாகிடுச்சு, சரிங்களா? அது மாதிரி வாட்ரு எந்த அளவுக்கு நம்ம குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம யூரின் வெளியே அழுக்கு வந்துகிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு வாட்டரோட பர்ஃபார்மன்ஸ் நம்ம உடம்புல இருக்குன்றத இந்த உபாதைகள் வந்து வெளியேறினே இருக்கும், சரிங்களா? அதனால் வந்து நிறைய நீர் சத்து பழங்கள், அதுக்கப்புறம் ஜூஸு, தண்ணி, இளநீ நிறைய இருக்குது. அதுமாரி எல்லாருமே வாட்டர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது பண்ணுங்க. ஐயோ சொல்லிட்டுமே வாட்டர் டெய்லி ஒரு ஃபுல்லாக பாட்டில் குடிச்சு காலி பண்ணிடலான்றதெல்லாம் கிடையாது. ஒரு 50 மினிட்ஸ் ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸு ஓரளவுக்கு வாட்டர் எடுத்துக்கினா போதும், சரிங்களா? அதுதான் இன்றைக்கி சொல்ல போகிறேன், சரிங்களா? நம்ம வாட்டர் லெவலை எப்படி பார்க்கலான்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது இந்த வாட்டரை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே செக் பண்ணுறதுக்கு ஈஸியான ஒரு மெத்தட் நான் சொல்ல போகிறேன். இது இந்த கையை நீட்டி இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பிஞ்ச் டு ஸ்கின் இதை வந்து இப்படி அழுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா வாட்டரோட லெவல் தெரிஞ்சிடும். எப்படின்னா இது நம்ம வந்து இந்த ஸ்பிஞ்ச் இது பண்ணும்போது இது அப்படியே இருந்ததுன்னா water level ரொம்ப கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். இதை வந்து ஸ்பிஞ்ச் விட்டுட்டோம் அப்படின்னா அது பழைய பொசிஷனுக்கு போயிடுச்சுன்னா வாட்டர் பாடியில் இருக்க போதுமான அளவு. அதே மாதிரி இங்கேயும் பார்க்கலாம். இப்படி பிடிச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் நம்ம இப்படி ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வெளில போயிடணும். வெளில போயிடுச்சுன்னா நம்ம water level நல்லாவே இருக்குன்னு அர்த்தம், சரியா? நிறைய பேருக்கு வந்து இந்த இடத்துல பார்க்கலாம், இல்லை இங்கே பார்க்கலாம். ஆனால் நிறைய இடத்துக்கு வந்து இப்படி பண்ணும் போது இது வந்து அப்படியே இருக்குது அப்படின்னா water level கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம உடனே வந்து சோதிச்சிடணும். அதுக்கப்புறம் வாட்டரை வந்து இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? இது வந்து எல்லா ஹியூமன் பாடியிலும் நம்ம பார்க்கக்கூடியது ஒன்று. இங்கே பாருங்கள், இந்த ஸ்பிஞ்சு இந்த ஸ்கின்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணால் இங்கே பாருங்க, அது கரெக்டான பொசிஷனுக்கு போயிடும், சரிங்களா? அது போயிடுச்சுன்னா water level இன்க்ரீஸ் ஆகிடும். அதே மாதிரி என்னுடையது சின்ன பசங்க பார்த்தா ஒரு பெரிய லெவலையும் இங்கே பாருங்க, விட்டுரு, பழைய பொசிஷன் போயிடுச்சு. ஓகே, இதே மாதிரி how to water level check body அப்படின்னு நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணாவே எல்லாருமே உங்களுக்கு காமிக்கும். அதனால் மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மற்றவங்களும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வாட்டர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, சரிங்களா? எல்லாமே நீரால் சூழப்பட்டது. அதனால் மறக்காமல் இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு மறக்காம லைக் பண்ணுங்கள். புது புது வீடியோ உங்களுக்காக வந்துட்டு இருக்கும். பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.